நம் கண்களுக்கு தெரியக்கூடிய, ஐந்து புலன்களால் உணரக்கூடிய இந்த பிரபஞ்சத்தை நாம் பிரசன்ட் ரியாலிட்டி என்று அழைப்போம். ஆனால் நாம் அனுபவிக்கும் இந்த பிரபஞ்சத்தின் பிரசன்ட் ரியாலிட்டி உங்களுக்கு பிடிக்கவில்லை என்றால், வேறொரு பேரலல் யூனிவர்ஸின் பிடித்தமான ரியாலிட்டியை உங்கள் பிரசன்ட் ரியாலிட்டியாக மாற்றிக்கொள்ள முடியுமா? நம் அருகிலேயே சில மில்லி மீட்டர்கள் தூரத்தில் நம்மால் பார்க்க முடியாத, உணர முடியாத வேறு பிரபஞ்சங்களும் இயங்குகின்றன. இந்த பிரபஞ்சங்களை பேரலல் யூனிவர்ஸ் அல்லது Multiverse என்று அழைப்பார்கள். ஒரு யூனிவர்ஸில் இருப்பவர்களுக்கு இன்னொரு பேரலல் யூனிவர்ஸ் இயங்குவதற்கான உணர்வோ அறிகுறிகளோ இருக்காது. இவை ரயிலின் இரு தண்டவாளங்கள் போல ஒன்றின் அருகே ஒன்று பயணிக்கும் வேறு உலகங்கள். இந்த பேரலல் யூனிவர்ஸ்கள் நம் யூனிவர்ஸிலிருந்து முற்றிலும் வேறு ஒரு ஆப்போசிட் ரியாலிட்டி மற்றும் வேறு ஒரு ஆப்போசிட் சரித்திரத்தை கொண்டதாக இருக்கும். நம் யூனிவர்ஸில் ஒரு டாஸ் போட்டால் அது ஹெட்ஸாக விழும். ஆனால் பேரலல் யூனிவர்ஸில் அது டெய்ல்ஸாக போய் விழுந்திருக்கலாம். ஒரு யூனிவர்ஸில் நீங்கள் உங்கள் வாழ்க்கையை வாழ்ந்து முடித்து முதுமையால் இறந்திருக்கலாம். மற்றொரு யூனிவர்ஸில் நீங்கள் இன்னும் பிறந்திருக்க கூட மாட்டீர்கள். இந்த பிரபஞ்சத்தில் நீங்கள் செய்யும் ஒவ்வொரு செயலும் அந்த செயலுக்கு முற்றிலும் வேறுபட்ட பாசிபிலிட்டிஸ் அண்ட் அவுட்கம் கொண்ட மற்றொரு ரியாலிட்டியை கொண்ட பல பேரலல் யூனிவர்ஸ்களாக பிரியும். ஒரே படத்தின் பல ஆல்டர்னேட்டிவ் கிளைமேக்ஸ்கள் ஒரே நேரத்தில் திரையில் ஓடுவது போல பேரலல் யூனிவர்ஸ்களும் நம் எதிரே இருக்கின்ற நிஜங்களை பிரதிபலிக்கும் ஒரு கண்ணாடி போன்றுதான். ஆனால் எதிர்மறையான நிஜங்களை பிரதிபலிக்கும் ஒரு கண்ணாடி. அப்படி பேரலல் யூனிவர்ஸ்கள் நிஜத்தில் இருந்தால் நாம் எப்போதாவது அவற்றுடன் தொடர்பு கொள்ள முடியுமா? இரண்டு வெவ்வேறு ரியாலிட்டிகளை கொண்ட பேரலல் யூனிவர்ஸ்களின் நடுவே நம்மால் பாலம் அமைக்க முடியுமா? அவ்வாறு வேறு பேரலல் யூனிவர்ஸ்கள் இருக்கும் பட்சத்தில் ஒவ்வொரு பேரலல் யூனிவர்ஸும் தனக்குரிய தனித்தனி ரியாலிட்டிகளையும் சரித்திரத்தையும் கொண்டிருக்கும். அவை ஒவ்வொன்றும் தனக்கே உரித்தான தனித்தனி ஃப்ரீக்வன்சியில் வைப்ரேட் ஆகிக் கொண்டிருக்கும். ஆகவே இரு யூனிவர்ஸ்களை இணைக்கும் அந்த பாலம் ஃப்ரீகுவன்சியாக இருக்க வாய்ப்பு இருக்கிறதா? ஃப்ரீக்வன்சியை சரியான முறையில் கையாளுவதன் மூலம் அதை பயன்படுத்தி டைம் டிராவல் செய்வது, பேரலல் யூனிவர்ஸ்களுக்கு பயணம் செய்வது போன்ற அசாதாரணமான அற்புதங்களை சாத்தியமாக்க முடியுமா? இதுவரை Science ஃபிக்ஷனாக மட்டுமே கருதப்பட்ட பேரலல் யூனிவர்ஸ் ஒருவேளை நிஜத்திலும் இருக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் உள்ளதா? வாருங்கள், இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஒவ்வொரு பிரபஞ்சமும் வெவ்வேறு ஃப்ரீக்வன்சியை ஒளிபரப்பும் ஒரு ரேடியோ ஸ்டேஷன் என கற்பனை செய்து பாருங்கள். நமது சொந்த யூனிவர்ஸின் ஃப்ரீக்வன்சியை இந்த பேரலல் யூனிவர்ஸ்களின் ஃப்ரீக்வன்சியுடன் டியூன் செய்வதன் மூலம் வேறு பேரலல் யூனிவர்ஸ்களின் ரியாலிட்டியையும் நம்மால் உணர முடியும். ஆல்பர்ட் ஐன்ஸ்டைன் கூறுகையில், இந்த பிரபஞ்சத்தில் உள்ள அனைத்து பொருள்களும் வைப்ரேஷனல் ஃப்ரீக்வன்சியை வெளிப்படுத்தும் ஒரு எனர்ஜி என்கிறார். ஒரே வைப்ரேஷனல் ஃப்ரீகுவன்சியை கொண்ட இரண்டு எனர்ஜி ஒன்றுடன் ஒன்று காந்தத்தைப் போல ஈர்க்கப்படுகின்றன என்கிறார். அதே போல நம் பிரபஞ்சத்தின் ரியாலிட்டியின் வைப்ரேஷனல் ஃப்ரீக்வன்சியை இன்னொரு பிரபஞ்சத்தின் ரியாலிட்டியின் வைப்ரேஷனல் ஃப்ரீக்குவன்சியுடன் மேட்ச் செய்வதன் மூலம் அந்த இன்னொரு பிரபஞ்சத்தின் ரியாலிட்டியை நமது பிரபஞ்சத்தின் ரியாலிட்டியாக மாற்றிக்கொள்ள முடியும் என Law of Attraction கூறுகிறது. பாசிட்டிவ் ரியாலிட்டி அண்ட் பாசிபிலிட்டிஸ் கொண்ட பேரலல் யூனிவர்ஸ்கள் ஹையர் டிமென்ஷனல் பிளேனில் இருப்பதால் அதன் வைப்ரேஷன்ஸும் வேகமாக இருக்கும். நாமும் நமது வைப்ரேஷனல் ஃப்ரீக்வன்சியை இந்த வேகத்துடன் மேட்ச் செய்வதன் மூலம் அந்த பேரலல் யூனிவர்ஸின் பாசிட்டிவ் ரியாலிட்டியை நம்மை நோக்கி ஈர்க்கத் தொடங்குகிறோம். நம் வைப்ரேஷனல் ஃப்ரீக்வன்சி குறைவாக இருக்கும் பட்சத்தில் நெகட்டிவ் ரியாலிட்டி அண்ட் பாசிபிலிட்டிஸ் கொண்ட பேரலல் யூனிவர்ஸின் ரியாலிட்டியை நம்மை நோக்கி ஈர்க்கத் தொடங்குகிறோம். இதனை Law of Attraction என்று அழைப்பார்கள். இந்த ஹையர் வைப்ரேஷனல் ஃப்ரீக்வன்சியை கொண்ட பேரலல் யூனிவர்ஸ்களுடன் நமது வைப்ரேஷனல் ஃப்ரீக்வன்சியை எப்படி மேட்ச் செய்வது? நம் வைப்ரேஷனல் ஃப்ரீக்வன்சியை எப்படி வேகப்படுத்துவது? வாருங்கள் பார்க்கலாம். நம் மூளையும் கூட வெவ்வேறு ஃப்ரீக்வன்சிகளில் செயல்படுகின்றது. இந்த ஃப்ரீக்வன்சி வெவ்வேறு பிரெயின் வேவ்ஸை வெளியிடுகிறது. ஒரு வகையில் பார்த்தால் நம் மூளையும் சிக்னல்களை டிரான்ஸ்மிட் செய்து ரிசீவ் செய்யும் ஒரு ரேடியோ போன்றுதான். நம் மூளையின் வெவ்வேறு நிலைகளான தூக்கம், சிந்தனை, தியானம் ஆகியவை குறிப்பிட்ட ஃப்ரீக்வன்சிகளை கொண்டுள்ளன. நம் உணர்ச்சிகளுக்கு கூட ஒரு குறிப்பிட்ட ஃப்ரீக்வன்சி உள்ளது. அன்பு, அரவணைப்பு, காதல் நிறைந்த எண்ணங்கள் ஹை வைப்ரேஷனல் ஃப்ரீக்வன்சியை வெளியிடுகின்றன. வெறுப்பு, கோபம் நிறைந்த எண்ணங்கள் லோ வைப்ரேஷனல் ஃப்ரீக்வன்சியை வெளியிடுகின்றன. ஐன்ஸ்டைனால் தன்னை விட மிகப்பெரிய அறிவாளி என புகழப்பெற்றவர் நிக்கோலா டெஸ்லா. அப்பேற்பட்ட நிக்கோலா டெஸ்லா ஒருமுறை கூறினார், நீங்கள் பிரபஞ்சத்தின் ரகசியங்களை கண்டுபிடிக்க விரும்பினால் எனர்ஜி, ஃப்ரீக்வன்சி மற்றும் விப்ரேஷன் ஆகியவற்றின் அடிப்படையில் சிந்தியுங்கள் என்று. வைப்ரேஷனல் ஃப்ரீக்வன்சிஸ் என்றால் என்ன? இந்த பிரபஞ்சத்தில் வைப்ரேஷனல் ஃப்ரீக்வன்சிகளின் முக்கியத்துவம் என்ன? வாருங்கள் பார்க்கலாம். ஃப்ரீக்வன்சியின் அடிப்படையை புரிந்து கொள்வோம். இந்த பிரபஞ்சத்தில் உள்ள அனைத்தும் வைப்ரேட் ஆகிறது. சிறிய அணுத்துகள்களிலிருந்து மிகப்பெரிய வான்வெளி கோள்கள் வரை வைப்ரேஷன்ஸை வெளிப்படுத்துகின்றன. வைப்ரேஷன்ஸ் பிரபஞ்சத்தின் இதய துடிப்பு என்றால் ஃப்ரீக்வன்சி இதய துடிப்பின் தாளமாகும். ஃப்ரீக்வன்சியின் மொழியை நாம் புரிந்து கொள்வதன் மூலம் நம்மை சுற்றியிருக்கும் எல்லாவற்றிற்கும் இடையிலான ஒன்றுடன் ஒன்று கொண்டுள்ள தொடர்பை புரிந்து கொள்ள ஆரம்பிக்கிறோம். ஒரு கிட்டார் ஸ்ட்ரிங்கை கற்பனை செய்து பாருங்கள். அதனை மீட்டும் போது அதன் சத்தத்தின் அதிர்வலைகள் ஒரு குறிப்பிட்ட ஃப்ரீக்வன்சியை உருவாக்குகின்றன. இந்த ஃப்ரீக்வன்சி நாம் கேட்கும் மியூசிக்கல் நோட்ஸின் சுருதியை தீர்மானிக்கிறது. இதேபோல் பிரபஞ்சத்தில் உள்ள ஒவ்வொரு ஆட்டம்ஸ், மாலிக்யூல்ஸ் என அனைத்து பொருள்களும் ஒரு குறிப்பிட்ட ஃப்ரீக்வன்சியில் வைப்ரேட் ஆகின்றன. சுருக்கமாக சொல்ல வேண்டுமென்றால், ஒரு பொருள் இந்த பிரபஞ்சத்தில் நிலைத்து நிற்க தேவைப்படும் மூலப்பொருள்தான் வைப்ரேஷனல் ஃப்ரீக்வன்சிஸ். ஃப்ரீக்வன்சி என்பது ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் ஒரு பொருள் எவ்வளவு முறை அதிர்கிறது என்ற ஒரு அளவாகும். ஒரு பிட்ச்ஃபார்க் எடுத்துக்கொள்ளலாம். அது எவ்வளவு வேகமாக அதிர்கிறதோ அதன் ஃப்ரீக்வன்சியும் அவ்வளவு அதிகமாக இருக்கும்.
இதே Principalஐ அடிப்படையாக கொண்டுதான் லைட் வேவ்ஸ், ரேடியோ வேவ்ஸ் மற்றும் நம் உடலை உருவாக்குகின்ற அணுக்கள் வரை செயல்படுகின்றன. பேரலல் யூனிவர்ஸ்கள் இருக்கும் ஆதாரங்கள் இன்னும் கிடைக்கப் பெறவில்லை. அவை வெறும் ஹைப்போதெட்டிக்கல் யூனிவர்ஸ், அதாவது நிரூபிக்கப்படாத யூனிவர்ஸ்களாகவே உள்ளன. இருப்பினும் குவாண்டம் Science வேகமாக வளர்ந்து வருவதால் ஒரு டிவைஸின் உதவியுடன் ஒரு பொருளின் வைப்ரேஷனல் ஃப்ரீக்குவன்சியை மாற்றி அந்த பொருளை வேறு பரிமாண உலகங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் செய்யும் நாள் வெகு தொலைவில் இல்லை என்று விஞ்ஞானிகள் தெரிவிக்கின்றனர். ஃப்ரீக்குவன்சிகளை சரியாக கையாளுவதன் மூலம் அது நம்மை வேறு ரியாலிட்டி, வேறு பரிமாணங்கள் கொண்ட பிரபஞ்சங்களுக்குள் கடந்து செல்ல அனுமதிக்கும் என்கின்றனர்.